Hello friends, welcome to Parimala Kitchen. நான் உங்க பிரியா பேசுறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி குயிக்கா எப்படி செஞ்சிடலான்றத இந்த வீடியோல பார்த்துடலாம் வாங்க. ரொம்பவே குறைவான பொருளை வச்சு நம்ம இன்னைக்கு சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் செய்ய போறோம். வாங்க எப்படி செய்யலான்றத இந்த வீடியோல போய் பார்த்துடலாம். முதல்ல ஜாரில் கொஞ்சமா பாதாம், கொஞ்சமா பிஸ்தா, கொஞ்சமா அக்ரூட் சேர்த்துட்டு கோஸா அரைச்சி எடுத்துப்போம். பல்ஸ் மோட்ல வச்சு அரைச்சிக்கோங்க. அடுத்தது பவுலில் ஒரு முட்டையை உடச்சி சேர்த்துக்கலாம். உடச்சி சேர்த்ததும் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதன் கூட ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக ஏலக்காய் தூள், கொஞ்சமாக சர்க்கரை, ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு நம்ம கலந்து எடுத்துப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு லாஸ்ட்டாக மஞ்சள் தூள் சேர்த்து இன்னொரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு பேட்டர் தயாராகிடுச்சு. பேன் சூடானதும் நம்ம எடுத்து வச்சிருக்க பேட்டரை தோசை போல் இது போல் ஊற்றிப்போம். உங்களுக்கு நெய் வேணும்னா நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நான் நான்ஸ்டிக்ன்றதுனால அப்படியே செய்கிறேன். இப்போது ஸ்டவ்வை சிம்மில் வச்சு திருப்பி போட்டு இது ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே வேக விடலாம். அப்போ தான் நம்மளுக்கு முட்டை நல்லா வெந்து சாஃப்டாக இருக்கும். தேவைப்பட்டால் இதன் கூட நீங்கள் ஆயிலும் ஊற்றிக்கலாம், நெய்யும் ஆட் பண்ணிக்கோங்க. இதே போல் எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது அதே பேன்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு தேங்காய் திருவல் ஆட் பண்ணிக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம அரைச்ச நட்ஸையும் அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதன் கூட கொஞ்சமாக திராட்சை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு என்ன நட்ஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரியும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் ஸ்டவ் சிம்மில் வச்சு இதை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். நம்மளுக்கு அந்த தேங்காயோட கலர் சேஞ்ச் ஆகும். இந்த எக் தோசையில் அப்படியே நம்ம ரெடி பண்ண ஸ்டஃபிங்கை வச்சுட்டு இது போல் ரோல் பண்ணி எடுத்தோன்னா சூப்பரான டேஸ்டான யம்மியாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்குங்க. இது ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க, ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். இந்த ரெசிபி, இந்த ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா பரிமளா கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இன்னும் பல நிறைய வீடியோஸோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். Until then, thank you, see you, bye.